أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஷஅபானுடைய மாதத்தில் நாம் நுழைந்திருக்கிறோம். இது ரமலானுக்கு முந்தைய மாதம் என்பது நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் நாம் ஒரு சில நினைவு விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சஹாபாக்களுக்கு மத்தியில் எந்த விஷயத்தை அவர்கள் அவ்வப்போது நினைவில் கொண்டார்களோ அது இப்போதும் நமக்கு தேவையானதாகவே இருக்கின்றது. இந்த சூரத்துல் அஸ்ர், நான் ஓதி காட்டிய இந்த சூரா, சஹாபாக்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், இந்த சூரா இறங்கியதற்கு பின்னால் எங்களில் இருவர் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டால் இந்த சூறாவை ஒருவருக்கொருவர் ஓதி காண்பிக்காமல் நாங்கள் பிரிந்து செல்ல மாட்டோம். எந்த நோக்கத்திற்காக சந்தித்து கொண்டாலும் சரி, எங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே பேசி முடிந்ததற்கு பின்னால் எங்களில் ஒருவர் ஒருவருக்கொருவர் இந்த சூறாவை ஓதி காண்பிப்போம். இதனுடைய கருத்தையும் இதனுடைய ஆழத்தையும் இதில் இருக்கக்கூடிய அர்த்தத்தையும் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்தில் பதிய வைப்போம். அப்படி என்ன சொல்கின்றான் அல்லாஹு தாலா இந்த சூறாவில்? ஒரு மனிதர் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு மனிதர் இந்த உலகத்தில் தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறி அவர் யாருப்பா, அவர் அப்படிப்பா, இவர் இப்படிப்பா என்று இந்த உலகத்தில் வெல் செட்டில்டாக அவர் இருக்கலாம். ஆனால் நாளை மறுமை நாளையில் அவர் வெற்றி பெறுவதற்கு நான்கு நிபந்தனைகளை அல்லாஹ் வைக்கின்றான். இந்த நான்கு நிபந்தனைகள் இல்லாமல் நிச்சயமாக ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற முடியாது. அவரிடத்தில் எது இருந்தாலும் சரி, இந்த நான்கில் ஒன்றில் அவர் மிஸ் ஆனார் அப்படின்னா கண்டிப்பாக அவரால் வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் இந்த நான்கும் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டது. இப்ப இந்த நான்கு விஷயத்திற்கும் இந்த ரமலான் மாதத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஷாபான் மாதத்திற்கும் உள்ள வித்தியாசம், அதாவது சம்பந்தம், ரமலானுக்கு முன்னால் இந்த சூறாவை நாம் ஆழ்ந்து உணர வேண்டும். ஏனென்றால் ரமலான் நேரத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது, ரமலான் ஒரு காலத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. ரமலானுக்கு முன்னால் எல்லா முஸ்லிம்களுக்கும் ரமலான் வரப்போகிறது, ரமலான் வரப்போகின்றது என்ற ஒரு ஆர்வம் இருக்கும். கண்ணை மூடி கண்ணை திறப்பதற்குள்ளாக இப்போதான் ரமலான் வந்த மாதிரி இருந்தது, இருபத்தேழு நோன்பு முடிஞ்சிச்சுல்ல, இருபத்தஞ்சு நோன்பு முடிஞ்சிச்சுல்ல, இன்னும் ரெண்டு நாள்ல பெருநா, இன்னும் அடுத்த நாள் முடிஞ்சு போச்சு.
இப்படி கண்ணை மூடி கண்ணை திறப்பதற்குள்ளாக அவ்வளவு வேகமாக அது சென்றுவிடும். இதைத்தான் அல்லாஹு தாலா வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான் லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா பேசி காட்டுகின்றான். வல் அஸ்ர் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஒட்டுமொத்த காலத்தையும் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் உள்வாங்குகின்றான். இதையே பிரித்து பிரித்து சில இடங்களில் வல் ஃபஜ்ர், வைகரையின் மீது சத்தியமாக, வல்லுஹா முற்பகலின் மீது சத்தியமாக, வல்லைல் இரவின் மீது சத்தியமாக என்று அதிகாலையை, முற்பகலை, இரவை அல்லாஹு தாலா பிரித்து பிரித்து சத்தியம் செய்வதையும் நாம் பார்க்கிறோம். இப்போ இங்கு வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். ரெண்டு தக்கீத் இருக்குங்க. இன்ன என்பது ஒரு தக்கீத், மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அதை உறுதிப்படுத்துகின்றான், நிச்சயமாக இன்ன கண்டிப்பா நஷ்டத்தில் தான் இருக்கின்றான். பின்பு லஃபி லாம் ஒரு தக்கீத், நிச்சயமாக உறுதியாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். இரண்டு உறுதிப்பட வார்த்தைகளை வைத்து அல்லாஹு தாலா நஷ்டத்தில் இருக்கிறான் என்று சொல்லி காட்டுகின்றான். யாருடைய வாழ்க்கை நஷ்டம்? எந்த மனிதனுடைய லைஃப் புரோகிராமிங்கில் இல்லையோ அவர் எல்லாருமே நஷ்டம். ஒரு முஃமினுடைய வாழ்க்கை புரோகிராமிங் இல்லாத வாழ்க்கை கிடையாது. காலைல ஏன் எந்திரிக்கிறாருன்னு தெரியாது, ஏன் போறாருன்னு தெரியாது, ஏன் வராருன்னு தெரியாது. நமக்கு நமக்கு நம்மளுடைய நேரமே சொல்ல முடியாதுங்க, அப்படிப்பட்ட நேரங்க. இப்படி அல்ல ஒரு முஃமினுடைய வாழ்க்கை. ஒவ்வொரு தொழுகையையும் அல்லாஹு தாலா குறிப்பிட்ட நேரம் வரையறுக்கப்பட்ட கடமையாக்கி வைத்திருக்கிறான். ஏன்? எந்த ஒரு முஃமினுடைய லைஃபும் புரோகிராமிங் இல்லாமல் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை செய்யாமல் கிடையாது. ஒரு முஃமினுடைய வாழ்க்கை என்பது புரோகிராமிங் செய்யப்பட்டிருக்கிறது. எதை கொண்டு? நான்கு விஷயங்களை கொண்டு புரோகிராமிங் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நான்கு விஷயங்களின் விஷயமாகத்தான் ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரமும் அவனுடைய லைஃப்ல இருக்கும். இது இல்லை அப்படின்னா புரோகிராமிங் இல்லாத வாழ்க்கை, புரோகிராமிங் இல்லாதது அல்லாஹ்விடத்தில் வெற்றி கிடையாது. இப்போ இந்த உலகத்தில் உலகத்தினுடைய சம்பாத்தியத்திற்காக எவ்வளோ துல்லியமா வச்சிருக்கிறார் தெரியுமா ஒரு மனிதன். போய் கேட்டு பாருங்களேன், கடையில எட்டரை மணி ஆச்சுன்னா நாங்க மூடிடுவோங்க. ஏங்க என்ன டைம்? ஒன்பது மணி ஆனாதாங்க திறப்போம். துல்லியமா பேசுறார். ஒன்பது மணி ஆனாதான் திறப்பேன் அப்படின்றது அவருடைய உலக ஆதாயம் சம்பாதிக்கக்கூடிய அந்த நேரத்தை ஒரு மணி ஆச்சு இப்போ வந்து நின்றுகிட்டு இருக்கிறீங்க, முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான். இப்ப சாத்துனா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் திறப்போம். கரெக்டா பர்ஃபெக்டா அந்த டைம் அவருடைய உலகத்திற்கு உலக சம்பாத்தியம் பெற்று தரக்கூடியதை அவ்வளோ துல்லியமாக நேரம். ஆனா அவருக்கென்று அல்லாஹு தாலா போடப்பட்ட ஃபஜ்ருடைய நேரம் என்று ஒன்று இருக்கு, லுஹருடைய நேரம் என்று ஒன்று இருக்கு, அசருடைய நேரம், மக்ரிபுடைய நேரம், இஷாவுடைய நேரம். இப்போ அல்லாஹும் அதான் பேசுறான், நானும் ஒரு ப்ரோக்ராம் போட்டு வச்சிருக்கிறேன்ப்பா.
இந்த டைமிங் அக்யூரட்டாக நானும் வகுத்து தான் வச்சிருக்கிறேன். ஆனா ஒரு மனிதருக்கு அவருடைய கடையினுடைய புரோகிராமிங் கரெக்டா பர்ஃபெக்டா தெரிகிற மாதிரி, அதுல அவர் முனைப்போடு ஈடுபடுற மாதிரி, அல்லாஹ் ஒரு முஃமினுக்காக போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தை பற்றி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. சஹருடைய நேரத்தை அல்லாஹ் ப்ரோக்ராம் செஞ்சிருக்கிறான், இஃப்தாருடைய நேரத்தை அல்லாஹ் ப்ரோக்ராம் செஞ்சு வச்சிருக்கிறான், இஅ்திகாஃபுடைய நேரத்தை அல்லாஹ் ப்ரோக்ராம் செஞ்சு வச்சிருக்கிறான், லைலத்துல் கத்ருடைய நேரத்தை அல்லாஹ் ப்ரோக்ராம் செய்கிறான். காலையில் வரக்கூடிய வானவர்கள் மாலை வரை, மாலையில் வரக்கூடிய வானவர்கள் மீண்டும் காலை வரை, அல்லாஹ்வுடைய ப்ரோக்ராமிங் மிக பக்காவாக துல்லியமாக இருக்கிறது. ஆனால் இதை பற்றி எந்த விதமான கவலையும் ஒரு முஃமினுக்கு தன்னுடைய வாழ்க்கை எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது அல்லாஹ்வினால் என்ற எந்த சிந்தனையும் இல்லை. இப்போ அல்லாஹு தாலா சொல்றான், நான்கு விஷயங்களை கொண்டு அல்லாஹு தாலா ப்ரோக்ராம் செய்கிறான். நம்பர் ஒன், அவருடைய உள்ளத்தை ஈமானை கொண்டு அல்லாஹ் ப்ரோக்ராம் செஞ்சு வச்சிருக்கிறான். ஈமான் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய, இதுக்குள்ள தக்வா, இதுக்குள்ள இஹ்சான், இதுக்குள்ளாக தவக்குல், இது எல்லாமே மனிதனுடைய உள்ளம் ஈமானை கொண்டு ப்ரோக்ராம் இருக்கு. இந்த ஈமான் என்ற சாஃப்ட்வேர் இல்லை அப்படின்னா அவருடைய இதயம் வேஸ்ட்னு அர்த்தம். அவருடைய உள்ளம் எந்த விதமான விஷயத்தின் பக்கமும் எதுக்குமே லாய்க்கு இல்லை, வெறுமனே லேப்டாப் லேப்டாப்னு சொல்லி அடிக்குது. ஈமான் இல்லாத இதயம், ஈமானை கொண்டு புரோகிராமிங் செய்யப்படாத இதயம் எதற்கும் நாளை மறுமை லாயக்காக ஆகாது. உள்ளத்தை அல்லாஹு தாலா ஈமானை கொண்டு புரோகிராம் செய்து வைத்திருக்கிறார். பின்பு இரண்டாவது, இந்த உடல் ஹார்ட்வேர் அப்படிதானே படிச்சு கொடுக்குறாங்க. சாஃப்ட்வேர் அப்படின்றது உள்ளுக்குள்ள சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு தனியா இருக்கிறாங்க. அப்புறம் பார்ட்ஸ் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அது ஹார்ட்வேர் பிரச்சனை. இப்போ ஹார்ட்வேருக்கு அல்லாஹு தாலா ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், சாஃப்ட்வேர் கரெக்டா இருக்கு, ஆனா ஹார்ட்வேர் ப்ரோக்ராமிங் சரியா இல்லை. அப்போ சாஃப்ட்வேருக்கு எந்த மதிப்பும் இல்லை. இப்போ என்ன சாஃப்ட்வேர் என்ன ஹார்ட்வேர்? ஈமான் என்பது சாஃப்ட்வேர், அதை அல்லாஹு தாலா உள்ளத்துக்கு ப்ரோக்ராமிங் செஞ்சு வச்சிருக்கிறான். இது சாஃப்ட்வேர் கரெக்டா இயங்குது அப்படின்னா வஅமிலு ஸாலிஹாத், அவருடைய தொழுகைகள் கரெக்டா இருக்கும். இது ஹார்ட்வேர். அவருடைய உடல்கள் செயல்பாடுகள் கரெக்டா இருக்கும். என்னுடைய இந்த உடல் மற்ற நேரத்தில் எதற்காக இயங்குகிறதோ இல்லையோ, ஆனால் அல்லாஹு தாலா வகுத்ததற்காக அந்தந்த நேரத்தில் அது அதற்காக இயங்க வேண்டும். ஃபஜ்ருடைய நேரம் நிலையில் நிற்பதற்காக நின்றே ஆக வேண்டும். பின்பு ருக்கு செய்தே ஆக வேண்டும். பின்பு இரண்டு சுஜூதுகள் செய்தே ஆக வேண்டும். பின்பு அத்தஹியாத்தில் அமர்ந்தே ஆக வேண்டும். அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக என் நாவு அசைந்தே ஆக வேண்டும். அல்லாஹ்வினுடைய சிந்தனைகள் என்னுடைய மூளையில் செலுத்தப்பட்டே ஆக வேண்டும். வானங்களையும் பூமியையும் அவனுடைய வல்லமையும் அவனுடைய படைப்பையும் பற்றி அவனுடைய சிந்தனைகள் இல்லாத மூளை என் மூளையே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு புரோகிராமிங்ல அவனுடைய உடல் அமைக்க பெற்றிருந்தால் அவருடைய சாஃப்ட்வேர் கரெக்டா இருக்கு, அவருடைய ஹார்ட்வேரும் கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இப்ப இந்த புரோகிராமிங் இல்லாம இருக்கக்கூடிய மனிதர்களை எடுத்து பாருங்கள், அவர்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கும். நாளை மறுமையில் இவர்களைத்தான் அல்லாஹு தாலா நஷ்டவாளி என்று பேசுகின்றான். பின்பு மூன்றாவது வாமி ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களுக்கும் அவரவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப அல்லாஹ் ஒரு சோதனையை வைத்திருப்பான். அது மற்றவங்களுக்கு சோதனையா தெரியும், சில பேருக்கு சோதனையா தெரியாது. ஒருத்தருக்கு சின்ன விஷயம் அது அவருடைய மனசை பயங்கரமா கவலைப்படுத்தும். ஒருவருக்கு மிகப்பெரிய விஷயம் அதை அவர் சாதாரணமா கடந்துட்டு போவார். என்னங்க இதை போய் நீங்க பெருசா எடுத்துக்கிட்டீங்க. சில பேருக்கு வாங்கன்னு கூப்பிடணும், இங்க வாடான்னா அவர் முன்னால் சாப்பிட மாட்டார். என்னை பார்த்து யாருமே வாடான்னு சொன்னதே இல்லைங்க, திடீர்னு அவர் வாடான்ட்டாரு, என்னால இருக்கா இல்லையா? இது மனிதர்களுடைய ஒவ்வொரு மனிதர்கள் எந்த சூழலில் வளர்ந்து வருகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல். சில பேர் யாரையுமே அவருடைய தோல்ல கை போட்டு பேச மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் வந்து தோல்ல கை போட்டாருனாக்கா அவர் கூனி குறுகிடுவார். ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கை நிலையும் இதெல்லாம் புரிவதற்காக உதாரணத்தை சொல்றேன். இந்த மாதிரி சோதனைகள் என்பது ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்விலும் இருந்து கொண்டே இருக்கும். இப்ப அல்லாஹு தாலா சொல்றான், சத்திய விஷயத்தை கொண்டு அவர்கள் பொறுமைசாலிகளாக இருப்பார்கள். வத்தவாசு பில் ஹக், சத்திய விஷயங்களை கொண்டு அவர்களுக்கு சோதனை வரக்கூடிய நேரத்தில் அவர்கள் பொறுமைசாலிகளாக இருப்பார்கள். இந்த பொறுமை அவர்களுடைய லைஃப்ல ப்ரோக்ராமிங் செய்யப்பட்டிருக்கும். பொறுமை இல்லாத எந்த ஒரு நபிமார்களுடைய வாழ்க்கையும் கிடையாது. பொறுமை இல்லாமல் எந்த ஒரு சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் கிடையாது. பொறுமை இல்லாமல் எந்த நல்லடியார்களுடைய வாழ்க்கையும் கிடையாது. உள்ளத்தால் பொறுமை, உடலால் பொறுமை, சிந்தனையால் பொறுமை, வார்த்தையில் பொறுமை, கோபத்தில் பொறுமை, அவருடைய செயல்பாடுகளில் பொறுமை, அவருடைய அவருடைய சைக்கிணைகளில் பொறுமை, அவருடைய பார்வையில் பொறுமை. எப்படி பார்த்தார் தெரியுமா என்ன? அவர் அப்படி பார்க்காம இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவர் பார்த்த பார்வை என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சு. பார்வையில் பொறுமை இருக்குது, எல்லா விஷயங்களிலும் பொறுமை. கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு புடுங்கும் போது அப்படி புடுங்கி எடுக்கக்கூடிய வேகத்துல ஒரு பொறுமை. என்னங்க இப்படி வாங்குறீங்க, கேட்டா நானே கொடுத்துருப்பேன்ல. ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் பொறுமை இருக்கிறது. வல் காதிமீனல் கைல என்று அல்லாஹ் தஆலா இதுதான் பேசுறான். நல்லடியார்களுடைய விஷயம். முஹ்சினீன் என்றால் கோபத்தை மென்று விழுங்குவார்கள் அவர்கள். வல் காதிமீனல் கைல், கோபப்பால், கோப விஷயம். அப்போ சத்தியத்தில் பொறுமையை கொண்டு ஒரு முஃமினுடைய வாழ்க்கை புரோகிராமிங் செய்யப்பட்டிருக்கிறது. பின்பு வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பிஸ் சப்ர், சத்தியத்திலும் அவர் ஒருவருக்கொருவர் பொறுமையாக இருப்பது, உபதேசம் செய்வது, அதை அடுத்தவர்களுக்கு கொண்டு செல்வது, அடுத்தவர்களுக்கு அதை எத்தி வைத்துக் கொண்டே இருப்பது. இது ஒரு லைஃபுடைய விஷயத்தில் ஒரு முஃமின் தான் மட்டும் முஃமினாக இருந்தால் போதாது, அடுத்தவர்களுக்கு கொண்டு சென்று சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும், சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் அவருக்காக அவர் வகுத்து வைத்திருக்கிறார். இது சாப்பிட்ற நேரம், இது தூங்குற நேரம், இது இதுக்கான நேரம், இதற்கான நேரம், இதற்கான நேரம். இந்த தீனை அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் எத்தி வைப்பதற்கான நேரம் எது நம்முடைய வாழ்வில்?
இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த நேரத்தில் நாம் இந்த தீனை அடுத்தவர்களிடத்தில் எத்தி வைத்தோம்? அல்லாஹ் கண்டிப்பா கேட்பான். இந்த தீனை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன், என்னுடைய மார்க்கம், என்னுடைய தீன், இந்த தீன்படி நீ வாழ்ந்ததினால் தான் உனக்கு வெற்றி இருக்குன்னு சொல்லி நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற. இதே தீனை அடுத்தவர்களுடைய லைஃப்ல எத்தி வைப்பதும் உனக்கு நான் கடமையாக்கி இருந்தேன். இந்த தீனை நல்லதை கெட்டதை நன்மையை கொண்டு ஏவுவதும் தீமையை கொண்டு தடுப்பதும் பின்பு நீ முஃமினாக இருப்பதும், இந்த மூன்றையும் கொண்டுதான் ஒரு முஃமினுடைய வாழ்க்கை உன்னை சிறந்த சமூகமாக நாம் ஆக்கியிருந்தேன். இந்த இடத்தில் நீ எதை கொண்டு இருந்தாய், எது என்னுடைய தீனை எத்தி வைப்பதற்கான நேரமாக நீ வகுத்து கொண்டாய் என்று அல்லாஹ் தாலா நிச்சயமாக கேட்பான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நான்கு விஷயங்கள் ஈமான், நற்செயல்கள், சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்வது, சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் பொறுமையாக இருப்பது, பொறுமையை கொண்டு உபதேசம் செய்வது, இது ரமலானுக்கு முன்னால் நமக்கு மிகவும் தேவையான விஷயம். ரமலான் நமக்கு பொறுமையை கற்றுத்தர வேண்டும். ரமலானை வீணடித்து விடாமல் இந்த நான்கை கொண்டும் ஒவ்வொரு நோன்பையும் இருபத்தி ஒன்பது நோன்போ முப்பது நோன்போ இந்த ஒரு மாதத்தை முழுவதுமாக முற்றிலுமாக இந்த நான்கு விஷயங்களை கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாம் அலங்காரம் செய்வோம். ரமலான் அல்லாத நாட்கள் எப்படியோ இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் ஒரு முஃமினுடைய வாழ்க்கை புரோகிராமிங் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட புரோகிராமிங்கினுடைய அடிப்படையில் அல்லாஹ் நமக்கு எப்படி வகுத்து தந்தானோ அந்த அடிப்படையை நாம் நம்முடைய வாழ்வில் எடுத்துக்கொண்டு ரமலானுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்நாளையும் ரமலானை போன்று கழிக்கக்கூடிய நல்லடியார்களாகவும், ரமலானுக்கு முன்னதாகவே அதற்கான முன்னேற்பாட்டில் தயாராகக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹு தஆலா நம்மை சேர்த்தருள் புரிவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.